புதுச்சேரி மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு தயாராகி வரும் நிலையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மகாராஜ பாண்டி இணைகிறார். மகாராஜ பாண்டி, புதுச்சேரியில கொண்டாட்டத்திற்காக மக்கள் எந்த அளவுக்கு திரண்டிருக்காங்க? வழக்கமாக புதுச்சேரியில புத்தாண்டு அப்போ மக்கள் குறிப்பிட்ட சில பகுதிகளில் கூடி தங்களுடைய கொண்டாட்டத்தை வெளிப்படுத்துவாங்க. இந்த முறை என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, விவரங்கள்?
நிச்சயமாக கொண்டாட்டத்துக்கு பேர் பெற்ற புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டம் களைகட்டி தொடங்கியுள்ளது. தற்போது நாம் இருப்பது புதுச்சேரியில் ஆம்பூர் சாலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆம்பூர் சாலை என்பது புதுச்சேரி கடற்கரை சாலைக்கு செல்லக்கூடிய பிரதான பகுதியாகும். இதனால் இந்த பிரதான பகுதியில் போக்குவரத்து செல்வதற்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். எந்தவித வாகனங்களுக்கும் இங்கு அனுமதி கிடையாது. தடுத்து நிறுத்தி கடற்கரைக்கு செல்பவர்கள் நடந்து செல்ல வேண்டும் தான் என்று அறிவுறுத்தி வருகிறார்கள். இதைத்தான் நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு கடும் கட்டுப்பாடுகளும் நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டிருக்கிறது. புத்தாண்டை கொண்டாட கடந்த 2 நாட்களுக்கு முன்பே ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு வந்து குவிய தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இன்று மாலை 5 மணி அளவிலே அவர்கள் கடற்கரை சாலையில் வந்துவிட்டார்கள். எந்தவித அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது என்பதற்காக சுமார் 2000 போலீசார் புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதியில் அவர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லை பகுதியில் 6 எல்லை பகுதியில் சுமார் 100 போலீசார் இருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் கடற்கரை சாலை நகர பகுதியில் 70 இடங்களில் கண்காணிப்பு கேமரா வைத்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் பீச் ரோட்டில் அத்துமீறுபவர்களையும் தவறாக நடந்து கொள்வதையும் கண்டுபிடிப்பதற்காக ட்ரோன் மூலமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பெண்கள் குழந்தைகளுக்கு தனி கவனம் செலுத்தப்பட்டு அவர்களுக்கும் தனியான முறையில் சிறப்பான முறையில் திட்டங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு பெற்றோரோடு வரும் குழந்தைகளுக்கு காணாமல் போகக்கூடாது என்பதற்காக டேக் கட்டி விடுகிறார்கள். அந்த டேக்கியில் அவர்கள் ஒரு குழந்தையின் பெயர், பெற்றோர்களின் பெயர், அவருடைய செல் நம்பர் இருக்கிறது. காணாமல் போனால் அந்த செல்போன் மூலம் அவர்கள் தொடர்பு கொண்டு போலீசார் தெரிவிக்கிறார்கள். தற்போது புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாடுவதற்காக வெளிமாநிலத்திலிருந்தும் அதே போல் உள்ளூரை சேர்ந்தவர்களும் ஏராளமானவர்கள் சாறை சாறையாக புதுச்சேரி கடற்கரை சாலையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறார்கள். அதுதான் நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போது நம்மிடம் சுற்றுலா பயணிகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். அம்மா, நீங்கள் எங்கேருந்து வாரீங்க? புதுச்சேரி பீச்சுக்கு செல்லாமல் இங்கே நிற்கிறீங்க?
நம்ம கேரளால வந்துட்டு இருக்காங்களே. என் தமிழ் அவ்வளோ நல்லா இல்லை. இங்கே எல்லாம் ரொம்ப நல்லா க்ரௌடடாக இருக்காங்களே. ஆனால் போலீஸ் எல்லாமே நல்லா ஆர்கனைஸ் பண்ணிட்டே இருக்காங்களே. இதுக்கப்புறம் பீச்சுக்கு போனோம். அங்கே நியூ இயர் பார்ட்டி கார்னிவல் அவ்வளோலாம் பார்க்கணும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மறுபடியும் நாளை காலையில் வந்து மார்னிங்கு இங்கே எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கு ஆசை இருக்குது. அதனால ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இது என்னோட முதல் தடவை தான் தமிழ்நாட்டில். Thank you sir.
அம்மா, நீங்கள் என்னைக்கு வந்தீங்க? எத்தனை நாள் பாண்டிச்சேரியில் இருக்க போறீங்க? இன்னைக்கு பீச்சுக்கு வர போறீங்கன்னு சொல்லிட்டீங்க. நாளைக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்க? நாளைக்கு எங்கே போறீங்க?
நான் வந்து சென்னையில் இருக்கேங்க. நாங்கள் 10 வருஷமாக சென்னையில் இருக்குது. ஸோ இது வந்து என்னோட கசின்ஸு. இப்போ தான் நியூ இயர் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லி ஊர்லேருந்து கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க. இப்போ ஈவினிங் வந்திருக்காங்க. ஈவினிங் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ஆனால் நல்லா டிராஃபிக் இருக்கு. ஆனால் போலீஸ் மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணுறாங்க. வழியெல்லாம் கொஞ்சம் பிளாக் ஆயிருந்துச்சு. ஆனால் மேக்ஸிமம் நல்லா இருக்காங்க. நாளைக்கு வந்து இன்னைக்கு பீச்சிலெல்லாம் கொஞ்சம் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு நாளைக்கு என்னன்னு தெரில, என்ன இங்கே பாண்டிச்சேரியில் என்ன நாளைக்கு என்ன இருக்க போகிறேன்னு பார்த்துட்டு மேக்ஸிமம் ஹாப்பியாக சரி திருப்பி சென்னைக்கு போகணுன்னு எதிர்பார்க்குறேன்.
நீங்கள் பாண்டிச்சேரிக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? பாண்டிச்சேரி எப்படி இருக்கு?
பாண்டிச்சேரியில் என்னோட ஃபஸ்ட் டைம் தான். பாண்டிச்சேரி വളരെ നന്നാ இருக்குது. ஆனால் எனக்கு இங்கே கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் வண்டிയൊക്കെ கொஞ்சம் ப்ராப்ளம் தான் இருக்குது. Otherwise everything is okay. Everything is okay otherwise.
புதுச்சேரியில் வந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்கள் வாகனத்தில் வந்து நகர பகுதியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடாது என்பதற்காக 10 இடங்களில் பார்க்கிங் வசதி அமைக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் தங்களது வாகனங்களை அங்குதான் நிறுத்தி வைக்க வேண்டும். இதற்காக புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழகம் சாலை சார்பில் வந்து இலவச பேருந்துகள் விடப்பட்டுள்ளது. அந்த பார்க்கிங்கில் வந்து அவர்கள் நின்றவுடன் வந்து இலவச பேருந்தில் ஏறி புதுச்சேரி கடற்கரை சாலைக்கு செல்வதற்காக 7 எல்லை பகுதி இருக்கு. 7 எல்லை பகுதியில் அவர்களை வந்து கீழே இறக்கி விட்ட பிறகு அவர்கள் செல்வார்கள். இது மட்டுமல்லாமல் இரவு நேரத்தில், அதாவது சரியாக 12:30 மணி அளவில் வந்து புத்தாண்டு கொண்டாட்டம் நிறுத்தப்பட்டு சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் வந்து வெளியேறுவதற்கான போலீசார்கள் நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த வெளியேறும்போது சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறு இல்லாமல் செல்ல வேண்டும். அப்படி இடையூறு சென்றால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் வந்து ஒரு எச்சரிக்கையும் கடுமையாக விடுத்திருக்கிறார்கள். தற்போது இங்கு போலீசார்கள் இருக்கும் பகுதியில் வந்து சுற்றுலா பயணிகள் வரும் வாகனங்களையும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வாகனத்தில் இருந்தால் அவர்கள் கீழே இறங்கி தற்போது கடற்கரை சாலைக்கு சென்று கொண்டு இருக்கிறார்கள். புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பங்கேற்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியில் குவிந்திருப்பதால் நகரப்பகுதி முழுவதுமே வந்து போக்குவரத்து நெரிசல் தான் அதிகமாக காணப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.